இஸ்லாத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து விதமான பெண்களை சபிக்கிறான், லான செய்கிறான். அப்படியாப்பட்ட பெண்களை விட்டு அல்லாஹ் நம்முடைய பெண்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாப்பானாக. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பத்து விதமான பெண்களை சபிக்கிறான், என்ன காரணம் என்பதை நாங்கள் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகத்திலே ஒருவர் இன்னொருவரை சபிப்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பிள்ளையை ஒரு தாயோ தந்தையோ சபிப்பதை, பத்வா செய்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஒருவரை சபித்திருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒருவரை அல்ல, பத்து விதமான நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபித்திருக்கிறான். அல்லாஹ் சபித்தால் அதனுடைய பாரதூரம் எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். அந்த பத்து பேரும் பெண்கள். அருமையானவர்களே, பெண்களில் பத்து பேரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபிக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த பெண்களை விட்டு அல்லாஹ் நம்முடைய பெண்களை பாதுகாப்பானாக. இந்த தன்மைகள் யாரிடத்திலாவது இருந்தால் உடனடியாக இந்த விடயத்தை மாற்றி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அருமையானவர்களை, நான் புதிதாக Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற ஒரு சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அதிலே முக்கியமான ஆறு பாடங்களை நடாத்தி கொண்டு வருகிறேன். அந்த பாடங்களை தஃப்சீருடைய விடயங்கள், ஹதீஸுடைய விடயங்கள், நபிமார்கள் வரலாறு, நம்முடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு, சஹாபாக்களுடைய வரலாறு, பெரும் பாவங்கள் பற்றிய தெளிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சேனல் மூலமாக நீங்கள் அனைத்தையும் பார்த்து கொள்ள முடியும். அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் மூலமாக பலர் இதிலே பிரயோஜனம் பெற்றுக் கொள்வார்கள். சஹீஹுல் புகாரியுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது ரிவாயத், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹு நாமிஸத வல் முதனம்மிஸத, புருவ முடியை வலிக்கவோ அல்லது மெல்லியதாகவோ ஆக்கச் சொல்லக்கூடிய பெண்ணையும் அந்த விடயத்தை செய்யக்கூடிய பெண்ணையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புருவ முடியை வலிப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. இன்று ஃபேஷன் அலங்காரம் என்ற பெயர்ல நம்முடைய பெண்களும் என்ன செய்கிறார்கள், அந்த புருவ முடியை அப்படியே வலிக்கிறார்கள். வலித்ததற்கு பிறகு அதற்கு மேலால் கருப்பு நிறத்திலே அவர்கள் வேறு வேலைப்பாடுகளையும் செய்கிறார்கள். சிலர் என்ன செய்கிறார்கள், அந்த புருவ முடியை அப்படியே மெல்லியதாக ஆக்குகிறார்கள். ஏன்? அது ஒரு கவர்ச்சியை காட்டுகிறது என்பதன் காரணமாக, அழகை அதிகப்படுத்துகிறது என்ற காரணத்தினால் இவ்வாறு செய்கிறார்கள். இரண்டுமே கூடாது அருமையானவர்களே. ஏன் அல்லாஹுடைய சாபம் இந்த இடத்திலே வந்திருக்கிறது. முடியை, புருவ முடியை வலிப்பதும் கூடாது, இதே போல அதை மெல்லியதாக ஆக்குவதும் கூடாது. இந்த வேலையை யார் செய்கிறார்களோ, யார் செய்ய சொல்கிறார்களோ, இருவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபம் இருக்கிறது என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார்கள். இது சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ் அருமையானவர்களே. ஆகவே இந்த விடயத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆகவே முதலாவது பெண் புருவ முடியை வலிக்கச் சொல்பவள், இரண்டாவது அந்த புருவ முடியை வலித்து விடக்கூடிய பெண். இருவருக்கும் அல்லாஹுடைய லானத் இருக்கிறது. அது வலிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது மெல்லிய கோடை போல குறைப்பதாக இருந்தாலும் சரி, எதுவுமே கூடாது. இன்று திருமணத்துடைய சந்தர்ப்பத்தில் பெண்கள் என்ன செய்கிறார்கள்? அதுவும் புது மண பெண்கள் இவ்வாறு அலங்காரங்களை செய்து கொள்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் அருமையானவர்களே? இதை இந்த விடயத்திலே நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இதே போல புகாரியுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டாவது ரிவாயத், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் வாசிலத வல் முஸ்தௌசிலத, பொய்முடியை சேர்க்கக்கூடிய பெண்ணையும் சேர்க்க சொல்லக்கூடிய பெண்ணையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, பொய் முடிகளை செட் பண்ணுவதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. அதற்கு வேறு வேறு சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் அழகுக்காக வேண்டி, மோசடிக்காக வேண்டி, தன்னை யாரும் விளங்கிக் கொள்ளக்கூடாது என்ற நோக்கத்தில் இவ்வாறு யாரெல்லாம் செய்கிறார்களோ, பொய்முடியை வைப்பதும் கூடாது, அதை யார் வைக்கச் சொல்கிறாரோ இந்த இருவருக்கும் அல்லாஹுடைய லானத் இருப்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார்கள். இதுவும் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய சஹீஹான ரிவாயத். அருமையானவர்களே, சிலர் என்ன செய்வார்கள், தங்களுடைய இடுப்பு வரை நீண்ட முடிகளை வைப்பார்கள். ஆனால் அது அந்த பெண்களுடைய உண்மையான முடி கிடையாது, மாற்றமாக அது பொய் முடியாகத்தான் இருக்கும். அருமையானவர்களே, ஆகவே மோசடிக்காக வேண்டி, அலங்காரத்துக்காக வேண்டி இவ்வாறு செய்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. ஆக மூன்றாவது பெண் பொய்முடியை சேர்க்க சொல்பவள், நான்காவது அந்த பொய்முடியை சேர்த்து விடுபவள். இந்த பெண்களுக்கும் அல்லாஹ்வுடைய லானத் இருக்கிறது. இதே போல ஐந்தாவது ஆறாவது பெண்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது ரிவாயத், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் வாஷிமத வல் முஸ்தௌஷிமத, பச்சை குத்தச் சொல்லக்கூடிய பெண்ணையும் பச்சை அதாவது டேட்டுவை குத்திவிடக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இஸ்லாத்திலே பச்சை குற்றுவது முற்றாக தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க எப்படி ஒரு பெண் வந்து ஹராமாக்கப்பட்ட விடயத்தை ஹலாலாக்க முடியும்? அருமையானவர்களே, பச்சை குத்தக்கூடிய பெண்ணையும் அல்லாஹ் சபிக்கிறான், யார் அந்த டேட்டுவை போடுகிறாளோ அந்த பெண்ணையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஆகவே ஐந்தாவது பெண் பச்சை குத்த சொல்பவர், ஆறாவது அந்த டேட்டு போட்டு விடக்கூடிய பெண். ஆக இந்த ஆறு பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறார். அருமையானவர்களே, இதெல்லாம் தப்தீலு ஹல்கில்லா, அல்லாஹுடைய படைக்கோலத்தை மாற்றுதல் என்ற சட்டத்துக்கு கீழால் வரும். ஆகவே பச்சை குத்துவதும் ஹராம், குத்தச் சொல்வதும் ஹராம். அருமையானவர்களே, இந்த விடயத்தில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ள வேண்டும். இன்று நம்முடைய பெண்களில் சிலர் என்ன செய்கிறார்கள், சில டிசைன்களை இவ்வாறு டேட்டூ மூலமாக குத்திக் கொள்கிறார்கள். சில சந்தர்ப்பங்கள்ல தன்னுடைய கணவனுடைய பேருடைய முதல் எழுத்தை, தன்னுடைய காதலனுடைய பேரின் முதல் எழுத்தை அவ்வாறு பச்சை குத்திக் கொள்கிறார்கள். எந்த விதத்தில் நியாயம் அருமையானவர்களே? ஒரு புள்ளி குத்தினாலும் ஹராம் ஹராம் தான். இதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே பச்சை குத்தக்கூடிய, குத்த சொல்லக்கூடிய இரண்டு பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தினார்கள். ஏழாவது பெண் யார்? சஹீஹுல் புகாரியுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்தாவது ரிவாயத். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முத்தஃபல்லிஜாத்து லில் ஹுஸ்ன், அழகுக்காக வேண்டி பற்களை அராவக்கூடிய பெண்கள் என்றார்கள். அதாவது முன்னால இருக்கக்கூடிய பற்களை அழகுக்காக வேண்டி யார் ஷேப் ஆக்குகிறார்களோ இந்த பெண்களையும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் சபிக்கிறான். அழகுக்காக வேண்டி பற்களை அராவதும் ஹராம். அருமையானவர்களே, இன்று சிலர் என்ன செய்கிறார்கள்? மற்றவர்கள் பார்க்க வேண்டும், நான் சிரித்தால் என்னுடைய பற்களை பார்த்து அவர்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்ற பல நோக்கங்களுக்காக வேண்டி பற்களை ஷேப் பண்ணுகிறார்கள், அராவுகிறார்கள். இது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட விடயம் அருமையானவர்களே. ஆகவே இந்த பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இந்த ஹதீஸிலே என்ன வார்த்தை நபி அவர்கள் பாவித்தார்கள்? அல் முத்தஃபல்லிஜாத்தில் லில் ஹுஸ்ன், அழகுக்காக வேண்டி பற்களை அராவக்கூடிய பெண்கள். சில பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய பற்கள் அலங்கோலமாக இருக்கிறது. இவர்கள் வைத்தியத்துக்காக வேண்டி இதை செய்தால் அதற்கு இஸ்லாத்திலே வேறு வேறு சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் அழகுக்காக வேண்டி இவ்வாறு பற்களை அராவுவது இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். எட்டாவது வகை பெண்கள் யார்? புகாரியுடைய ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவது ரிவாயத், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா, ஆண்களிலே பெண்களுக்கு ஒப்பாகக்கூடியவர்களையும் பெண்களிலே ஆண்களுக்கு ஒப்பாகக்கூடியவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இன்று ஆண்களில் எத்தனை பேர் பெண்களுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள்? தலைகளுக்கு ஹெல்ஸ் பேண்ட் போடுகிறார்கள், இதே போல வூல் பேண்ட் போட்டு முடிகளை கட்டுகிறார்கள், இதே போல கழுத்துக்கு மாலைகளை போடுகிறார்கள், பிரேஸ்லைட் போடுகிறார்கள். எந்த விதத்தில் நியாயம் அருமையானவர்களே? காதுக்கு தோடுகளை குத்துகிறார்கள். இதெல்லாம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள், பெண்களுடைய அலங்காரம் சம்பந்தப்பட்ட விடயங்கள். இப்படி ஆண்கள் பெண்களுக்கு ஒப்பாகினால் அல்லாஹ்வுடைய லானத் இருக்கிறதே. இதே போல சில பெண்கள் ஆண்களை போல நடை உடை பாவனையிலே மாறுகிறார்கள். ஆண்கள் அணியக்கூடிய உடைகளை போல டெனிம்களை, டிஷர்ட்களை அணிந்து பாதைகளிலே செல்கிறார்கள். இதே போல அவர்கள் எப்படி பேசுவார்களோ, அவர்களுடைய பாவனைகள் எப்படியோ அதுபோல இந்த பெண்களும் அவ்வாறு மாறிவிடுகிறார்கள். இப்படியாப்பட்ட ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்பதாவது வகை பெண்கள் யார் என்று சொன்னால் சஹீஹுல் புகாரியுடைய மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழாவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது ரிவாயத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயும் இம்ராத்தின், எந்த பெண்ணை தன்னுடைய கணவன் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அழைத்து ஃபஅபத், கணவனுடைய பேச்சை கேட்காமல் கணவனுக்கு மாறு செய்து அவள் புறக்கணித்து விட்டாள் என்றால், இந்த சந்தர்ப்பத்தில் கணவன் மனைவியின் மீது கோபப்பட்ட நிலையில் அப்படியே இரவை கழித்தால் காலை அடையும் வரை மலக்குமார்கள் அந்த மனைவியை சபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். ஃபபாத கதுபான அலைஹா, அந்த மனைவியின் மீது கோபம் கொண்ட நிலையில் அந்த கணவன் இரவை கழித்தால் காலையை அடையும் வரை அந்த மனைவியை மலக்குமார்கள் வானவர்கள் சபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே கணவன் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மனைவியை அழைத்தால் மனைவி கட்டாயம் செல்வது கடமை. அருமையானவர்களே, சில சந்தர்ப்பங்கள்ல மனைவிக்கு ஏதாவது சுகையினம் ஏற்பட்டு விட்டது அல்லது கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் இதற்கு இஸ்லாத்திலே வேறு சட்டங்கள் இருக்கின்றன. அப்படி எந்த ஒரு தகுந்த காரணமும் இன்றி கணவன் அழைக்கும் பொழுது மனைவி செல்லாமல் மறுத்தால் அந்த சந்தர்ப்பத்தில் மனைவியின் மீது கோபம் கொண்ட நிலையில் அந்த இரவை கணவன் கழித்தால் முழு இரவும் அந்த மனைவியை மலக்குகள் சபிக்கிறார்கள் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பத்தாவது வகை பெண்கள் யார்? அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சஹீஹு ஜாமிஅ சகீர்ல ஐயாயிரத்தி நூத்தி ஓராவது ரிவாயத்தாக கொண்டு வருகிறார்கள். இது சஹீஹான ரிவாயத். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் முக்தலிஆத்தி வல் முஃப்ஸிதாத்தி அலா அஸ்வாஜிஹின்ன. தன்னுடைய சுய லாபத்துக்காக வேண்டி, தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காக வேண்டி எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி தன்னுடைய கணவனை விட்டு பிரிவதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இதற்கு தான் அல் முஹ்தலிஆத் என்ற வார்த்தையை பாவித்தார்கள். எந்த ஒரு காரணமும் இல்லை, தன்னுடைய கணவன் நன்றாகத்தான் பார்த்துக் கொள்கிறார், அப்படி இருந்தும் கணவனுடன் வாழ்வதற்கு விருப்பம் இல்லாமல் எப்படியாவது கணவனை விட்டு பிரிவதற்காக வேண்டி முயற்சி செய்கிறாளா, இந்த பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான். இன்று உலகத்திலே அதிகமாக நடக்கிறது அருமையானவர்களே, வேறு தகாத தொடர்பிலே மனைவி இருக்கிறார், இந்த கணவனுடன் இருந்தால் அந்த விடயத்திலே ஈடுபட முடியாது என்பதற்காக வேண்டி எப்படியாவது கணவனை விவாகரம் செய்துவிட்டு அந்த தகாத உறவிலே இணைவதற்காக வேண்டி எத்தனையோ பேர் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இன்று எத்தனை செய்திகளை கேள்விப்படுகிறோம். இரண்டு குழந்தை மூன்று குழந்தை இருந்தும் கணவனையும் குழந்தையும் விட்டுவிட்டு மனைவி இன்னொருவருடன் தப்பியோட்டம் என்பதாக எத்தனை செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் இப்படியாப்பட்ட பெண்களை சபிக்கிறான். இந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு பயங்கரமான எச்சரிக்கை ஹதீஸிலே வந்திருக்கிறது என்றால், சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழாவது ரிவாயத், அபூதாவுதுடைய இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறாவது ரிவாயத். இமாம் அல்பானி இந்த ஹதீஸை சஹீஹ் என்பதாக கூறுகிறார்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயும் அம்ரஅத்தின் சஅலத் ஸௌஜஹா அத்தலாக ஃபீ கைரி மா பஅஸின் ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா. எந்த பெண் எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி தன்னுடைய கணவனிடத்திலே விவாகரத்தை கேட்கிறாளோ அந்த பெண்ணுக்கு சுவர்க்கத்துடைய வாடையை நுகர்வது கூட ஹராம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அளவுக்கு பயங்கரமான விடயம் அருமையானவர்களே. ஆகவே அல் முஹ்தலியாத் என்ற பெண்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துவிட்டு அடுத்து கூறினார்கள், வல் முஃப்சிதாத்தி அலா அஸ்வாஜிஹின்ன, மற்ற கணவன் மனைவியுடைய உறவை உடைக்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இடையிலே இந்த பெண் செல்கிறார். இதன் காரணமாக அந்த இருவருக்கும் மத்தியிலே விரிசல் ஏற்படுகிறது. கணவனுக்கு இந்த பெண்ணின் மீது ஒரு மோகம் ஏற்படுகிறது. பிறகு அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்பட்டு இருவரும் பிரிந்து விடுகிறார்களா? இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த பெண்ணை அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுவும் இன்று உலகத்தில் பரவலாக சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மார்க்கத்திலும் எத்தனையோ பெண்கள் இப்படியான பாவகரமான காரியங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த அடையாளமுடைய பெண்கள் இன்று உலகத்திலே பரவலாக இருக்கிறார்கள். ஆகவே எந்தெந்த பெண்களை அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் மலக்குமார்களும் சபிக்கிறார்களோ அந்த பெண்களை விட்டு அல்லாஹ் நம்முடைய பெண்களை பரிசுத்தமானவர்களாக ஆக்குவானாக. நம்முடைய பெண்களை, நம்முடைய மனைவிமார்களை, நம்முடைய பெண் குழந்தைகளை, நம்முடைய பரம்பரையை பூரா முஸ்லிம்களையும் அல்லாஹ் இப்படியாப்பட்ட பயங்கரத்தை விட்டு பாதுகாத்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக மாற்றுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.